கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 22ஆம் வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 26:22.
பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய்
பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய்
வேறொரு துரவை வெட்டினான்.
வேறொரு துரவை வெட்டினான்.
அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை.
அதை குறித்து அவர் வாக்குவாதம் பண்ணவில்லை.
அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு
அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு
இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி,
இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி
அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான்.
அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டார். இருந்த வண்ணமாக நீங்கள் இந்த வசனத்தை கவனிக்கும்படி கேட்க விரும்புகிறேன். இந்த 20 கொஞ்சம் கவனிங்கள். நீங்க உங்க களைப்புக்குள்ள நீங்க போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால கொஞ்சம் களைப்பை விட்டு வெளியே வந்து நீங்க கொஞ்சம் கவனிக்கும்படி அன்போடு கூட கேட்கிறேன். இந்த 26ஆம் அதிகாரத்தினுடைய சூழ்நிலையை உங்களுக்கு சொல்லி தருகிறேன். இது எப்படிப்பட்ட காலம்னு சொன்னா, 1ஆம் வசனம் பஞ்சத்தின் காலம். நீங்க அந்த 26:1 வாசிக்க வேண்டாம். என்ன காலம்? பஞ்சத்தின் காலம். ரெண்டாவது ஈசாக்கு போகிற ரெண்டாவது காலம் என்ன? பாடுகளின் காலம். அவனுக்கு நிறைய பாடுகள் இருந்தது. மூன்றாவது காலம் என்னன்னா பறி போகிற காலம், அதை பிடித்து கொண்டு போகிற காலம். மூணாவது காலம் பறி போகிற காலம், அதை பிடிச்சிட்டு போற காலம். பிடிச்சிட்டுனா அவன் தோண்டினதை மற்றவன் பிடுங்கி எடுத்துருவான். நாலாவது காலம் என்னன்னா வாக்குவாதம் பண்ணுகிற காலம். அஞ்சாவது காலம் என்னன்னா பகைவர்கள் பெருகி இருக்கிற காலம். இந்த காலத்துலதான் ஆண்டவர் அவனுக்கு ஒரு இடத்தை உண்டாக்கினார். இங்க கவனிங்க, இந்த வசனத்தை அவன் சொல்லும் போது இதுவரையிலும் அவன்கிட்ட பேசாம இருந்த கர்த்தர் அவன்கிட்ட பேச வரார். பஞ்சம் வந்த போதும் ஆண்டவர் தெரியும், வாக்குவாதம் பண்ணும் போதும் கர்த்தர் தெரியும், பாடுகள் வரும்போதும் கர்த்தர் தெரியும், பறிபோன காலத்திலையும் தெரியும், பகைவர் பெருகிற காலம் தெரியும். நல்ல கவனிங்க, இந்த சூழ்நிலையில நீங்க உங்க குடும்பங்கள் சூழ்நிலைகள் இருக்குமானா பஞ்சம் இருக்கலாம், அல்லது வாக்குவாதம் இருக்கலாம், உங்களுடைய சொத்து உடைமைகள் பறிபோனதா இருக்கலாம், பகைவர்கள் பெருகி இருக்கலாம், அல்லது பல நீங்க வச்சிருக்கிறத புடிந்து கொண்டு போகிற சூழ்நிலையா இருக்கலாம். அப்படி இருந்தும் அவன் சொல்லுகிறான், கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார்.
சொல்லுகிறான், கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார். இப்போ கவனிங்க, இந்த சூழ்நிலையில கர்த்தர் தான் இடம் கொடுத்தார் என்பது அவன் மனசளவுல தெரிஞ்சு சொல்ற அறிக்கை. இப்ப நான் கேட்கிறேன், உங்க சரீரத்துல சின்ன பலவீனங்கள், போராட்டங்கள், அல்லது பற்றாக்குறைகள், இல்லாமைகள், கடன் நெருக்கடிகள் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில ஒரு நன்மையை கர்த்தர் செய்யும் பொழுது நீங்க சொல்லணும், கர்த்தர் சுகம் சொல்லுங்க தந்தார் அப்படின்னு சொல்லணும். சுகம் தந்தார் சொல்லணும். அல்ல விடுதலை தந்தார் சொல்லணும். இந்த நெருக்கத்துல கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் சொல்லணும். அந்த விசுவாச அறிக்கை இட்ட அடுத்த நிமிஷம் வாசிங்க, 24ஆம் வசனத்தை வாசிங்க.
ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே,
அன்று ராத்திரியிலே கவனிங்க, எங்க கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. அன்று ராத்திரியிலே, இங்க கவனிங்க, எந்த ராத்திரியிலே
அறிக்கையிட்ட
அறிக்கையிட்ட. குட் குட், கவனிங்க கவனிங்க, தயவுசெய்து கவனிங்க. நீங்க இந்த ஆரான்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு சும்மா இருந்தா ஆண்டவர் பதில் சொல்ல முடியாது. நீங்களும் ஆண்டவரோடு கூட கொஞ்சம் ஒத்து உழைத்து காரியம் செய்யணும். என் பிரச்சனை மாறும், என் குடும்பத்தில் நன்மை நடக்கும், என் ஆண்டவர் காரியம் நடப்பிப்பார் அப்படிங்கிற அந்த விசுவாச அறிக்கை பண்ணணும். பண்ணும்போதுதான் கர்த்தர் செய்வார். அன்று ராத்திரியிலே, பகல்ல பேசுறான், பகல்ல அவன் காரியம் நடப்பிக்கிறான். அன்று ராத்திரியிலே வாசிங்க,
தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன்,
ஆண்டவர் அட்ரஸ் சொல்றார், நான் உங்க அப்பாவுடைய தேவன், பயப்படாதே.
பயப்படாதே,
இங்க கவனிங்க, அப்பா இங்க இருக்கு இருக்கு, அவன் மனசுல என்ன இருக்கு? கொஞ்சம் பயம் இருக்கு, பயம் இருக்கு, பயம் இருக்கு. அடுத்து
நான் உன்னோடே இருந்து
அவர் சொல்லிட்டார், இந்த பாருப்பா, நீ இருக்குது கஷ்டம்தான், பாடுகள் தான், நெருக்கடி தான், பறி கொடுக்கிற, உன்னை பிடிக்கிட்டு போறான், வாக்குவாதம் பண்ணுதான், ஆனா நான் உன் கூட இருச்சுவேன் இருப்ப. இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கா, இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் மறந்து போனான். திரும்ப அவர் சொல்ற அறிக்கைன்னு சொல்றார், நான் உன்னோடு கூட இருப்பேனா.
ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம்
என் ஊழியக்காரன், உங்க அப்பா என்னை சேவித்திருக்கிறாங்க, என்னை நோக்கி கும்பிட்டு இருக்காங்க, எனக்கு பலிபீடம் கட்டியிருக்காங்க, அதனால ஆபிரகாம் நிமித்தம் நீ அந்த அளவுக்கு இன்னும் முன்னேறல.
உன்னை ஆசீர்வதித்து
நல்லா கவனிச்சாங்க, நீ ஆவிக்கு நிலையில மேன்மையான இடத்துக்கு நீ என்ன செய்யல, வரல. ஆனா உங்க அப்பா நல்ல தம்பிமார் கவனி, உங்க அப்பா நல்ல இடத்துக்கு வந்திருக்காரு, நல்ல மேன்மைக்கு வந்திருக்கிறாரு, அதன் நிமித்தம் உன்னை ஆசீர்வதிப்பேன், அப்போ உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்.
சந்ததியை பெருக.
இப்படி சொன்ன அடுத்த நிமிஷத்துல கவனிங்க, ஆண்டவர் பேசின அடுத்த நிமிஷத்துல அவன் பலிபீடம் கட்டி கர்த்தர் என்ன செய்தான், ஆராதித்தான். நான் திரும்ப சொல்றேன், கவனிச்சுக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமானா நீங்க சோர்ந்து போகவே வேண்டாம். அவனுக்கு உதவி செய்த கர்த்தர், அவனுக்கு இடம் உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கு இடம் உண்டாக்குவார், சுகம் தருவார், நன்மை பெருக பண்ணுவார். இருக்கிற பலவீனங்கள் மாறும், வியாதிகள் நீங்கும், கடன் பிரச்சனை மாறும், மனதில் இருக்கிற துக்கங்கள் நீங்கும். ஆனா அந்த நீங்கும் போது நீ விசுவாச அறிக்கை செய்யணும். நான் கடந்த நாள்ல தப்பா சொன்னேன், ஒரு தவறான வார்த்தை. எனக்கு கிருபையினால சுகர் குறைஞ்சிருக்கு, எனக்கு சுகர் ஹை சுகர்னு சொல்லிட்டேன். அந்த அறிக்கையினால சுகர் கூடி போச்சு. நான் போய் எங்கே போய் சுகர் செக் பண்ணல, கவர்மெண்ட்லேருந்து வருவாங்க, இங்கே ஒரு அம்மா வருவாங்க, செக் பண்ணுவாங்க எனக்கு. இல்லை செக் பண்ணியாச்சுன்னா எல்லாம் வேலை செய்கிற எங்கள் அண்ணாலும் கூடி இருக்கும், இருக்க இடத்துல உட்காந்து தின்னுட்டு இருக்க எனக்கு சொல்லுங்க குறைஞ்சிருக்கும். என்னடா இதா இருக்குன்னு சொல்லினா அந்த விசுவாச அறிக்கையும் ஜெபந்தான் அந்த காரியத்தை கொண்டு வருது. அதனால நீங்க புரிந்து கொள்ளுங்க, விசுவாச அறிக்கை செய்யுங்க, நன்மையை கர்த்தர் என்ன செய்வார், தருவார். Praise the Lord. Hallelujah.